ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கட்டிங் மிஷின், அதாவது AG4 angle grinder, இந்த மிஷினில் எந்தெந்த வீலில் போட்டு எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டுங்க, வெறும் வீலை கண்ணில் காட்டாதீங்க, வீலை போட்டு யூஸ் பண்ணி காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நானும் அது பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இவ்வளோ நாள் டைம் கிடைக்கல, இப்போ தான் அந்த வீடியோ பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போது நம்ம ஸ்க்ரீனில் காட்டுற இந்த 4 வகையான வீலையும் ஒரு 3 வகையான மெட்டீரியலில் நம்ம மாற்றி மாற்றி டெஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது இரும்பில், கட்டையில், பிவிசியில், அப்புறம் கல்லில். இந்த மிஷின் கூட ஒரு கார்டு ஒன்று வரும். அந்த கார்டு போடாமல் யாரும் யூஸ் பண்ணாதீங்க. நான் ஏன் இந்த வீடியோவில் கார்டு போட்டு கட் பண்ணலன்னா, அந்த வியூ உங்களுக்கு கரெக்டாக கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் கார்டு போடாமல் கட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் எப்போவுமே அதை பண்ணாதீங்க. இந்த மிஷினை எப்போவுமே யூஸ் பண்ணுறப்ப வீல் மாட்டுறதுக்கு முன்னாடி எம்டியாக ஒரு தடவை ஆன் ஆஃப் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த மோட்டரில் ஏதாவது ஒரு வைப்ரேஷன் இருந்தாலோ ஏதாவது ப்ராப்ளம் உள்ளே இருந்தாலோ நமக்கு வீல் மாட்டுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். வீல் மாட்டினதுக்கு அப்புறமா அது தெரியறது பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த மிஷின் கூடவே ஒரு கீ வரும். அந்த கீயை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த மிஷினை லூஸ் பண்ணி கழட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, இந்த வீல் மாட்டினதுக்கப்புறம் அதை டைட் வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் கையில் இப்போ நான் டைட் வைக்கிற மாதிரி நீங்கள் எப்போவுமே டைட் வைக்கக்கூடாது. எனக்கு அவசரத்துக்கு அந்த கீ கிடைக்கல, அதனால் நான் இப்போது நார்மலாக கையில் வச்சு டைட் பண்ணிகிட்ருக்கேன். இதை யாரும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி வீல் மாட்டினதுக்கப்புறம் ஒரு தடவை ஆன் ஆஃப் பண்ணி பார்த்துங்க. அப்போ தான் வீல் சரியாக மாட்டியிருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற தேவையில்லாத பொருளெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருவோம். அதாவது இந்த வீல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த மெட்டல் பீஸை நம்ம கட் பண்ண போகிறோம். அந்த மெட்டல் பீஸை மட்டும் எடுத்து முன்னாடி வைக்க போகிறோம். எப்போவுமே நீங்கள் கட்டிங்லாம் பண்ணுறப்ப ப்ராப்பரான பிபிஇ யூஸ் பண்ணுங்கள். பிபிஇனா பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட். அதாவது இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா இந்த சேஃப்டி ஷூ, இந்த மாதிரி. அதாவது கட்டிங் பண்ணுறப்ப நீங்கள் சேஃப்டி ஷூ போட்டிருக்கணும். சேஃப்டி ஷூனால் அந்த ஷூக்கு முன்னாடி இந்த மாதிரி மெட்டலில் ஒரு இது கப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது உங்கள் காலில் எதுவும் விழுந்தால் உங்கள் காலுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். நீங்கள் எப்போவுமே கண்ணுக்கு காகுல்ஸ் போட்டுக்குங்க, அதாவது கண்ணாடி போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ண ஆரம்பிங்க. கட் பண்ணுற பீஸை எப்போவுமே தரையில் ஒரு பக்கம் மட்டமாகவும் இன்னொரு பக்கம் தொங்கிட்டு இருக்கிற மாதிரியும் வைங்க. அதாவது எது சின்ன பீஸாக இருக்கோ அது வந்து தொங்கிட்டு இருக்கிற மாதிரி வைங்க. அதாவது அது கீழே எதுலேயும் சப்போர்ட் ஆகிருக்கக்கூடாது. அப்போ தான் நீங்கள் கட் பண்ணும்போது அந்த சைடு ஃப்ரீயாக கட்டாகி கீழே விழும். இந்த மாதிரி பண்ணலன்னா அந்த வீல் உடஞ்சி நம்ம மேலே அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் எப்போவுமே நெருப்பு வந்து நம்ம பக்கம் அடிக்கிற மாதிரியே வச்சு கட் பண்ணுங்கள். அதாவது நமக்கு பக்கத்தில் அடிக்கணும். நிறைய பேர் நெருப்பு ஆப்போசிட் சைடில் போகணும் அப்படின்றதுக்காக மிஷினை இந்த மாதிரி திருப்பி வச்சு கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி திருப்பி வச்சு கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. மிஷின் நம்ம மேலே தூக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியே வச்சு கட் பண்ணுங்கள். அதாவது நெருப்பு நம்ம பக்கம் வர மாதிரி. இந்த மாதிரி நெருப்பு நம்ம பக்கம் வரதுனால என்ன பிரச்சனைனா, நம்ம மேலே லேசாக நெருப்பு படுறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி மிஷின் ஏதாவது சிக்கிச்சுன்னா முன்னாடி தான் தூக்கி அடிக்குமே தவிர நம்ம மேலே தூக்கி அடிக்காது. இந்த மாதிரி ஒரு பக்கம் தொங்குற மாதிரி, அதாவது கீழே சப்போர்ட் ஆகாமல் வச்சு கட் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கட் பண்ண பண்ண அந்த பீஸ் அப்படியே வளைஞ்சி கீழே விழுந்துடும். இல்லை நீங்கள் மொத்தமாக மட்டமான சர்ஃபேஸில் வச்சு கட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கட் பண்ண பண்ண அந்த பீஸ் இறுகி வீலை கடிக்கும். வீலை கடிக்கும்போது வீல் உடஞ்சி நம்ம மேலே தெறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ண பீஸை இப்போ நான் எடுக்கிற மாதிரி நீங்கள் கையால் எடுக்காதீங்க. இந்த பீஸ் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். எனக்கு வந்து பழக்கம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஓரமாக பிடிச்சி நான் எடுத்திருக்கேன். பட் இது கூட அட்வைசபிள் இல்லை. நீங்கள் எப்போவுமே கட் பண்ண ஒரு பீஸை உடனே கை வச்சு எடுக்காதீங்க. அது ஆறுனதுக்கப்புறம் தான் கையை வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம அடுத்து ஒரு ப்ளைவுட்டை கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளைவுட் பார்த்திங்கன்னா ஒரு 8 mm திக்னஸ் கொண்ட ஒரு ப்ளைவுட்டு. இந்த ப்ளைவுட்டை இந்த வீல் கட் பண்ணுதா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த வீல் பார்த்திங்கன்னா வுட்டை கட் பண்ணுறதுக்கான வீல் கிடையாது. அதாவது கட்டையை இந்த வீலால் கட் பண்ண முடியாது. இந்த வீல் வந்து இரும்பை கட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் கம்பெனியில் தயாரிக்கிறாங்க. பட் நம்ம இதை வச்சு கட்டையை கட் பண்ணி பார்க்க போகிறோம். இதை கட் பண்ணும்போதே நமக்கு தெரியுது, கொஞ்சம் புகை வர மாதிரி உங்களுக்கு வீடியோவிலே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கட் பண்ணும்போதும் எனக்கு ரொம்ப ஒரு தீஞ்ச ஸ்மெல்லு வர மாதிரி இருந்தது. இதை வச்சு கண்டினியூஸாக கட்டையை கட் பண்ண முடியாது. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு 1-2 கட்டிங் வேணால் போடலாம். கட்டையை கட் பண்ணுறதுக்கு தனியாகவே ஒரு வீல் இருக்குது. அந்த வீலை நான் இப்போ பின்னாடி காட்டுவேன். இந்த கட் பண்ண பீஸில் இந்த கட்டையில் பாருங்கள், கருப்பாக இருக்குது. அது ஏன் கருப்பாக இருக்குன்னா, அங்கே உருவான அந்த ஹீட் காரணமாக அந்த கட்டை தீஞ்சி இருக்குது. அதனால தான் அது கருப்பாக இருக்குது. அந்த கருப்பு வீல்லையும் ஒட்டியிருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீல் வந்து கட்டையை கட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகாது. பட் ஆனால் ஆத்திர அவசரத்துக்கு 1-2 இடத்துல நீங்கள் இதை கட்டையை கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்து ஒரு பிவிசி பைப்பை கட் பண்ண போகிறோம். பிவிசி பைப் பார்த்திங்கன்னா எந்த வீலை போட்டாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீலில் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே கட் ஆகிடுச்சு. அதே போல் கட்டிங்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த வீலில் வந்து நீங்கள் பிவிசியும் கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ஒரு செங்கலை வந்து கட் பண்ண போகிறோம். இந்த செங்கல் வந்து நீங்கள் கட் பண்ணி பார்க்காதீங்க. நீங்கள் எங்கேயுமே வீட்டில் கூட ட்ரை பண்ணாதீங்க இந்த மாதிரி. ஏன்னா அது செங்கலை கட் பண்ணுறதுக்கான வீல் கிடையாது. பட் ஸ்டில் நானே சும்மா ஒரு ட்ரை தான் பண்ணுறேன், பாருங்கள்.
இந்த வீலை வச்சு நீங்கள் வால் கட் பண்ணி ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி செங்கலை கூட கட் பண்ணி ட்ரை பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு சும்மா ஒரு டெஸ்டிங்காக கட் பண்ணி காட்டுறேன். இது ஒரு சின்ன இடத்துல ஒரு பாக்ஸு ரெண்டு பாக்ஸ் அந்த மாதிரி கட் பண்ணுறதா இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் கட் பண்ணலாம். பட் இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் இதை கட் பண்ணிங்கன்னாவே கண்டினியூஸாக இந்த வீல் வந்து தெரித்து நம்ம மேலே அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு பேவர் பிளாக்கை கட் பண்ண போகிறோம். இந்த பேவர் பிளாக் பார்த்திங்கன்னா இந்த பார்க்கிங்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பேவர் பிளாக் வந்து எதில் செஞ்சுருப்பாங்கன்னா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட்டில் தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த பேவர் பிளாக்கை நம்மளுடைய இந்த கட்டிங் வீல் வச்சு கட் பண்ணி பார்ப்போம் கட் ஆகுதான்னு. இது வந்து கண்டிப்பாக கட் ஆகிறதுக்கான சான்சஸே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீல் கொஞ்சம் கூட இறங்கலை, ஆனால் வெறும் நெருப்பு மட்டுமே அடிக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் யாருமே ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி செங்கல்லையும் காங்கிரீட்லேயும் கட் பண்ணுறதுனால வீல் வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது பாருங்கள். இந்த வீல் வந்து இந்த ஓரங்களில் வந்து ரொம்ப மெலிசாக ஆகிடுச்சு. அதாவது கல் தேய்கிறத விட இந்த வீல் தான் அதிகமாக தேஞ்சிருக்கு. ஸோ இது வந்து கல்லுக்கோ செங்கலுக்கோ செட் ஆகாது. இது வந்து மெட்டல் கட் பண்ணலாம், இல்லைனா பிவிசி கட் பண்ணலாம். ஆத்திர அவசரத்துக்கு வுட்டு, அதாவது கட்டையில் 1-2 கட்டிங் வேணால் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து வால் கட் பண்ணக்கூடிய ஒரு வீலை வந்து உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இந்த வீல் வந்து எதுக்காக தயாரிக்கிறாங்கன்னா, இதை வால் கட் பண்ணுறதுக்காகவும் காங்கிரீட்டை கட் பண்ணுறதுக்காகவும் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ இதை வச்சு நம்ம இந்த காங்கிரீட் பிளாக்கையும் இந்த செங்கலையும் நம்ம கட் பண்ணி பார்ப்போம்.
இது ரொம்ப பர்ஃபெக்டாக கட் ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கு தான் அந்தந்த வேலைக்கு அந்தந்த வீல் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறது. இந்த வீல் வந்து காங்கிரீட் கட் பண்ணுறதுக்கான வீல். காங்கிரீட்டை எந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணியிருக்கு பார்த்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா இதே காங்கிரீட் கட் பண்ணுற வீல் தான். ஆனால் இதோடைய சைஸ் வந்து 5 இன்ச்சு. நம்மளுடைய மிஷினில் மாட்டியிருக்கிறது வந்து 4 இன்ச்சு, இது வந்து 5 இன்ச்சு. 5 இன்ச்சு வீலை வந்து மிஷினில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 இன்ச் மிஷினில் போடக்கூடாது. பட் சில அவசரமான நேரங்களில் 5 இன்ச்சு வீலையும் போடலாம். போட்டு நீங்கள் கட் பண்ண வேண்டிய நேரத்தில் கட் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் கழட்டிக்கணும்.
நீங்கள் 5 இன்ச்சு வீல் போட்டு கட் பண்ணுறீங்கன்னா 4 இன்ச்சு வீல் போடும்போது எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுப்பீங்களோ அதை விட ரொம்ப ரொம்ப கம்மியான அழுத்தம் தான் கொடுக்கணும். ஏன்னா வீல் பெருசாக இருக்கிறதுனால அந்த மிஷினுக்கு லிவரேஜ் அதிகமாக கிடச்சி அந்த மோட்டர் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது காங்கிரீட்டை நல்லா கட் பண்ணும்போதே நமக்கு தெரியும் இது செங்கலையும் ஈஸியாக கட் பண்ணணுன்னு. ஸோ செங்கலையும் நல்லா கட் பண்ணுது, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்து நம்ம பிவிசி கட் பண்ண போகிறோம். பிவிசி எந்த வீலாக இருந்தாலும் கட் பண்ணணும்னு சொல்லிவிட்டேன் உங்ககிட்ட ஏற்கனவே. பட் சும்மா உங்களுக்கு இப்போது கட் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்குங்க. இந்த வீலை நான் வந்து ஆல்ரவுண்டர் வீல்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த வீலை வச்சு எல்லாத்தையுமே கட் பண்ணலாம். பட் இதை கம்பெனி தயார் பண்ணுறது எதுக்கு தயார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வால் கட் பண்ணுறதுக்கும் காங்கிரீட்டை கட் பண்ணுறதுக்கும் மட்டும்தான் இதை தயார் பண்ணுறாங்க. அதாவது செங்கலும் காங்கிரீட்டும் மட்டும்தான் இதை கட் பண்ணுறதுக்காக தயாரிக்கிறாங்க. ஆனால் நம்ம இதை வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணலாம். அதுக்கேற்ற கவனத்தோடு நம்ம கட் பண்ணோன்னா எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீல் காங்கிரீட்டை ஈஸியாக கட் பண்ணதை பார்த்தீங்க, செங்கலையும் ஈஸியாக கட் பண்ணதை பார்த்தீங்க. இப்போது கட்டையை கட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் கட்டையை வந்து அவ்வளோ ஈஸியாக கட் பண்ணல. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண அப்ரேசிவ் வீலை விட இது கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே கட் பண்ணுது. இப்போ இந்த கட் பண்ண பீஸில் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி தீஞ்சி போயிருக்கும். இது எதனால் தீஞ்சி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது வேகமாக அந்த உராய்வு நடக்கிறதுனால இது தீஞ்சி போகுது. ஏற்கனவே பண்ண அப்ரேசிவ் வீலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தீஞ்சி போயிருக்கும். பட் இந்த வீலில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தீஞ்சிருக்காது, கொஞ்சம் தான் தீஞ்சிருக்கும். இந்த வீல் அப்ரேசிவ் வீலோட பெட்டராக வுட்டை கட் பண்ணுது. பட் ஸ்டில் இது இதுக்கான வீல் கிடையாது. நீங்கள் வுட்டுக்கு வுட் கட்டிங் வீலே யூஸ் பண்ணுங்கள். ஒரு அவசரத்துக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீலை வச்சு மெட்டலை கட் பண்ண போகிறோம். மெட்டலை கட் பண்ணுறது அட்வைசபிள் கிடையாது. பட் ஸ்டில் சில நேரங்களில் நமக்கு தேவைப்படுன்றதுனால பண்ணுறோம். இந்த வீலில் மெட்டலை கட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக கட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அதிகமாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா மிஷின் வந்து தூக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்லோவாக இதை கட் பண்ணுங்கள்.
பொதுவாக இந்த மாதிரி கட்டிங் வீடியோஸ்லாம் பெஞ்ச் வைஸில் வச்சு கட் பண்ணி காட்டுறதை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். எந்த ஒரு பொருளையும் கட் பண்ணுறதுனா பெஞ்ச் வைஸில் வச்சு தான் கட் பண்ணணும். பட் எல்லா நேரங்கள்லையும் நமக்கு பெஞ்ச் வைஸ் அவைலபிளாக இருக்காது. அதே போல் எல்லா சைஸில் இருக்கிற பொருளையும் பெஞ்ச் வைஸில் வச்சு நம்மளால் கட் பண்ணவும் முடியாது. ஸோ நார்மலாக ரியலாக ஒரு இடத்துல எப்படி கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு கட்டிங் பண்ணுறதுக்கே இந்த வீலில் எவ்வளோ லேட் ஆச்சு அப்படிங்கிறத. அதே போல் அந்த கட்டிங்கும் ரொம்ப ஃபைன் ஃபினிஷாக வந்திருக்காது. நார்மலாக மெட்டலை கட் பண்ணக்கூடிய வீலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைன் ஃபினிஷ் வரும். இதில் அந்தளவுக்கு நல்ல ஃபினிஷ் வராது. மெட்டலோட திக்னஸ் அதிகமாக அதிகமாக இந்த மிஷினில் கட் பண்ணுறது பாசிபிளே இல்லாமல் போயிடும். அப்ரேசிவ் வீலில் கட் பண்ணதை விட இந்த வீலில் வச்சு கட் பண்ணதுனால ரொம்ப ஹீட் ஆகிருக்கு. வீலும் ஹீட் ஆகிருச்சு, அந்த மெட்டலும் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம இந்த வீலை கழட்டிட்டு அடுத்து வுட்டை கட் பண்ணக்கூடிய, அதாவது கட்டையை கட் பண்ணக்கூடிய ஒரு வீலை போட போகிறோம். எப்போவுமே நீங்கள் ஒரு வீல் போட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மிஷினை கட் பண்ணதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயமா தெரியலாம், ஆனால் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களோட மிஷினோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டை நீங்கள் ரொம்பவே குறைக்க முடியும். இந்த வீலை மாட்டுறப்ப நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த வீலை சைடு பார்க்காம மாட்டிடுவாங்க. அதாவது இந்த வீலை வந்து திருப்பி மாட்டினீங்கன்னா கட்டிங் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். இதை சரியான டைரெக்ஷனில் மாட்டினா மட்டும்தான் கட்டிங் கரெக்டாக நடக்கும். அதாவது வீல் எந்த பக்கம் சுற்றுதோ அந்த பக்கம் பார்த்த மாதிரி தான் அந்த பல் இருக்கணும். அந்த பல் வந்து இப்போ நான் மாட்டியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் மாட்டினீங்கன்னா கட்டிங் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் மாட்டக்கூடாது. நீங்கள் எப்போவுமே வீல் சுற்றுற டைரெக்ஷனை பார்த்த மாதிரி தான் அந்த பல் இருக்கிற மாதிரி மாட்டணும். இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள், இதுதான் இந்த வீலுடைய கரெக்டான டைரெக்ஷன். இந்த மாதிரி மாட்டி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்.
இந்த வீலை வந்து நம்ம இந்த மெட்டல்லெல்லாம் கட் பண்ணி ட்ரை பண்ண போகிறதில்ல. ஏன்னா அதை கட் பண்ணுறதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ண மாட்டேன். அது ரொம்ப ரொம்ப அன்சேஃபு. நீங்கள் யாரும் அதை ட்ரை பண்ணாதீங்க. இந்த வீல் வந்து வுட் கட்டிங் வீல். வுட்டில் கட் பண்ணி பார்ப்போம், முதல்ல எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நிறைய பேர் வந்து வேலை ஃபாஸ்ட்டாக முடியணும் அப்படின்றதுக்கோசரம் மிஷினை வந்து அழுத்தி ஓட்டுவாங்க. நீங்கள் அழுத்தி ஓட்டுனீங்கன்னா மிஷினுடைய ஆர்மேச்சர் வந்து சீக்கிரமாக எரிஞ்சிரும். மிஷின் அது எந்த வேகத்தில் ஓடுதோ அதே வேகத்தில் தான் அதை நம்ம முன்னாடி கொண்டு போகணும். இந்த வீலில் கட் பண்ணும்போது இந்த கட்டை எந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக கட் ஆச்சுன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே போல் அந்த தீஞ்சி போன மார்க்ஸும் இதில் சுத்தமாக இல்லை. இப்போ அடுத்து பிவிசி, இதை நான் சொல்ல வேண்டியதே இல்லை, இது ஈஸியாக கட் பண்ணிடும். இப்போ அடுத்து நம்ம ஒரு செங்கலை கட் பண்ணி பார்ப்போம் இந்த வீலை வச்சு. இந்த வீல் வந்து செங்கலை கட் பண்ணுறதுக்காக தயார் பண்ணது இல்லை. அதே போல் இந்த வீலை வச்சு செங்கல் கட் பண்ணவும் கூடாது. சும்மா நம்ம இந்த செங்கலை கட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த மாதிரி இந்த வீலை வச்சு செங்கல் கட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அது அன்சேஃபுன்றது ஒரு காரணம். இன்னொரு காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீல் வந்து ரொம்பவே மொக்கையாயிடும். அதாவது இந்த ஒரு கட்டிங் பண்ணுறதுனாலே இந்த வீல் ரொம்ப மொக்கையாயிடும். கல்லில் இந்த வீல் உரசவே கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் இதை உட்கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ கட்டிங் நல்லா நடந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பட் இந்த வீல் வந்து இதுக்கு அட்வைசபிள் கிடையாது. சும்மா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு பாக்ஸை கட் பண்ணுறதுக்கு மட்டும் வேறு வீல் இல்லை என்கிட்ட இதுதான் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஆனாலும் அது உங்களுக்கு நஷ்டம்தான். இந்த வீல் ரொம்ப மொக்கையாயிடும், பார்த்துக்கங்க. இப்போ இந்த காங்கிரீட்டில் இந்த வீலை கட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் இந்த காங்கிரீட்டில் இந்த வீலை வச்சு கட் பண்ண போகிறதே இல்லை. நீங்களும் இந்த வீலை காங்கிரீட்டில் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இப்போ அடுத்தது இந்த வீலை கழட்டிட்டு நம்ம கிரைண்டிங் வீலை போட போகிறோம். இந்த கிரைண்டிங் வீல் எப்படியெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எந்த வீலையுமே கழட்டும் போதும் சரி, டைட் பண்ணும்போதும் சரி, அந்த மிஷினுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பட்டனை வந்து அழுத்தி பிடிச்சிக்கணும். இதை நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். இந்த வீல் பார்த்தீங்கன்னா மெட்டலை கிரைண்ட் பண்ணுறதுக்காக தான் கம்பெனியில் கொடுக்குறாங்க. இந்த வீலை வச்சு நம்ம மெட்டலை ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி பார்த்துருவோம்.
இப்போ நீங்களே இந்த டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். கிரைண்டிங் பண்ண எண்டுக்கும் கிரைண்டிங் பண்ணாத எண்டுக்கும் கிரைண்டிங் பண்ண எண்டு எந்த அளவுக்கு மொக்கையாகவும் அதாவது ரவுண்டாகவும் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ அடுத்து இந்த கிரைண்டிங் வீல் வந்து வுட்டில் எந்த அளவுக்கு கிரைண்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். வுட்லேயும் இது பார்த்திங்கன்னா நல்லாவே கிரைண்டிங் பண்ணியிருக்கு. அதாவது ஒரு எண்டுக்கும் இன்னொரு எண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நீங்களே பாருங்கள். ஒரு எண்டு எந்த அளவுக்கு ஷார்ப்பாகவும் இருக்குது, இன்னொரு எண்டு எந்த அளவுக்கு ரவுண்டாக வந்திருக்குன்றதை பாருங்கள். பிவிசி பைப்பில் இந்த மாதிரி கிரைண்டிங் பண்ண வேண்டிய தேவை அதிகமாக இருக்குமா என்னன்றது எனக்கு தெரியல. பட் தேவை இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது இந்த வீலை கழட்டிட்டு நம்ம ஃப்ளாப் டிஸ்கை போட போகிறோம். ஃப்ளாப் டிஸ்க் பார்த்திங்கன்னா எமரி வீல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எமரி பேப்பரை துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் ஒட்டி வச்சுருப்பாங்க. ஒரு உப்பு காகிதத்தை வச்சு தேய்ச்சா ஒரு பொருளில் எந்தளவுக்கு மாற்றம் ஏற்படுமோ அந்தளவுக்கு தான் இது கிரைண்டிங் பண்ணும். அதாவது ஃபைன் கிரைண்டிங்காக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அந்த கிரைண்டிங் வீலுக்கும் இந்த கிரைண்டிங் வீலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரைண்டிங் வீல் வந்து ரொம்ப அந்த பொருளை அரிச்சு எடுத்துரும். அதாவது கொஞ்ச நேரத்தில் அதிகப்படியான கிரைண்டிங் பண்ணணும் அப்படின்னா அந்த கிரைண்டிங் வீல் வச்சு பண்ணலாம். ஆனால் இதில் வர்ற அளவுக்கு ஃபைன் சர்ஃபேஸ், அதாவது ஒரு மிருதுவான ஒரு சர்ஃபேஸ் வந்து அந்த வீலில் நமக்கு கிடைக்காது.
பிவிசியில் ரெண்டும் ஒரே மாதிரி தான் வேலை செஞ்சுருக்கு, பெரிய அளவில் வித்தியாசம் தெரியல. இப்போது மெட்டலில் பண்ணும்போது நமக்கு பெரிய அளவில் வித்தியாசம் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் வித்தியாசத்தை நல்லா பார்க்கணும், இதுக்கும் கிரைண்டிங் வீலுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்க்கணுன்னா இப்போ இந்த கட்டிங் பிளேயரை பார்த்துங்க, அது துருப்பிடிச்சி கருப்பாக இருக்குது. இதை வந்து நீங்கள் கிரைண்டிங் வீல் வச்சு தேய்ச்சிங்கன்னா பாதி கட்டிங் பிளேயர் காணாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இந்த ஃப்ளாப் டிஸ்கை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணிங்கன்னா மேலே இருக்கிற துருவை மட்டும் இது நீக்கிறோம். இந்த ஃப்ளாப் டிஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது எந்த அளவுக்கு ஃபைன் கிரைண்டிங் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அது மேலே இருக்கிற எமரி ஷீட்டை ரொம்ப திக்னஸ் கம்மியாக நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கும்போது கடையில் எந்த பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அதை சொல்லி வாங்குங்க. அப்போ தான் நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். நீங்கள் இந்த கட்டிங் பிளேயரை பாருங்கள், ஒரு பக்கம் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது, துரு பிடிச்சின்னு பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த வீடியோ பற்றின உங்களது நிறை குறைகளை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.